இந்த குழுவை ஆசீர்வதித்து ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதங்களை தம்முடைய பிள்ளை ஒவ்வொருவருக்கும் அவர் கொடுப்பாரா. ஹலோ, நான் பேச கேட்குங்களா?
கேக்குது பாஸ்டர்.
சரி, ஓகே. தேவன் தாமே மரியாவின் ஆசீர்வாதம் காத்துக் கொள்வாராக. ஒரு சில நிமிடங்கள் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானம் செய்துவிட்டு செல்ல தேவன் தாமே கிருபை செய்வாராக. கண்களை மூடி சிறிய ஒரு ஜெபம் செய்வோம். பரலோகத்தின் நல்ல பிதாவே, விலகாக சோசிக்கிறோம் ராஜா, நாங்கள் தியானம் செய்கிற வசனத்திலே உம்முடைய சித்தம் இருப்பதாக இயேசு நான் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய சித்தத்தின் மூலமாகவும் உங்களோட பேச வேண்டும் என்று சொல்லி தேவன் தீர்மானித்தபடினாலும் சிஸ்டர் செல்வி அவர்கள் மூலமாக அவருடைய அழைப்பிற்கு இணங்க உங்களோடு சேர்ந்து தினமும் காலை வேளையில இதே நேரத்திலே ஒரு சில வசனங்களை நாம் தியானம் செய்யும்படியாக நான் தேவன் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நிச்சயமாக தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. உங்கள் மத்தியிலே நான் எதை குறித்து பேசலாம் சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிற சமயத்திலே, மனிதன் ஆசீர்வாதம் பெறுவது எப்படி என்கிற ஒரு சிறிய காரியத்தை குறித்து உங்களுக்கு நான் பேச விரும்புகிறேன். நாம் இந்த உலகத்துல எப்படி வாழ வேண்டும் என்கிற காரியத்தை குறித்தும் நாம் தேவனுடைய வசனத்தை நாம் தியானம் செய்வோமா. தேவன் பிலேயாம் தீர்க்கதரிசியை தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஆண்டவர் ஊழியக்காரர்களை ஏற்படுத்துகிறார் என்பதாக நான் வேதத்திலே வாசிக்கிறேன். எண்ணாகமம் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்திலே இந்த சம்பவத்தை நீங்கள் நானும் தெளிவாக பார்க்க முடிகிறது. 22ஆம் அதிகாரம் வசனம் 12 படித்து பார்க்கும் பொழுது அங்கே என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், 22ஆம் அதிகாரம் 12வது வசனம் என்னாகும் என்ன வாசிக்கிறோம்னு சொன்னால், அதற்கு அவன், கர்த்தர் என் வாயில் அருளினதையே சொல்வது என் கடமை அல்லவா என்றார். அப்படி என்றால் இந்த அதிகாரத்திலே ஒரு என்ன சம்பவத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார் என்று பார்க்கின்ற பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விசேஷ ஜனம் என்பதாக வேதம் சொல்லுகிறது. தேவன் இந்த இஸ்ரவேல் ஜனத்தின் மூலமாக ஒரு ஆசீர்வாதத்தை உலகத்தில் எல்லா மக்களும் கொடுக்கப்படுவதற்காக தேவன் அவர்களை தெரிந்து கொண்டிருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ஆனா இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்தபடினாலும், தேவனுக்கு அவர்கள் கீழ்ப்படியாமல் இருந்தபடினாலும், உங்கள் யாவருக்கும் தெரியும், எகிப்துங்க நாட்டிலே அடிமைகளாக சென்றார் என்பதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். 430 ஆண்டுகளாக அடிமையாக இருந்து மிகவும் கஷ்டத்துக்குள்ளாக போனதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவர்களுடைய கூக்குரல், அவருடைய வேண்டுதலை பரலோகத்தின் தேவன் கேட்டு மோசே மூலமாக எகிப்துங்கிற தேசத்திலிருந்து கானான் என்கிற ஒரு செழிப்புள்ள தேசத்துக்கு அழைத்து வருவதாக வாக்குத்தத்தம் கொடுத்து அழைத்து வந்ததை நாம் பார்க்கிறோம். அப்படி அழைத்து வருகின்ற இந்த சூழ்நிலையின் வேளையில நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், மற்ற நாடுகளோடு யுத்தம் செய்யக்கூடிய ஒரு பிரச்சனை எல்லாம் நிறைய இருந்ததாக சரித்திரம் தெளிவாக கூறுகிறது. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வனாந்தரத்திலே கரடுமுரடான பாதைகளிலே அற்புதமாக நடத்தின ஒரு சம்பவத்தை குறித்து வேதாகமத்திலே மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக காணப்படுகின்றது. ஒரு சாதாரண காரியம் இல்லை. ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு நான் புறப்பட்டு போகிறது சாதாரண காரியம் கிடையாது. அதிலும் குறிப்பாக ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசம் போக சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட 20 லட்சம் மனிதர்களுக்கு அதிகமாக இருந்தாக நாம் அதை கணக்கிட்டு சொல்லுகிறோம். நான் இவ்வளவு அதிகமான இந்த மக்களை ஒரு மோசே மூலமாக தேவன் வழிநடத்த என்பது ஒரு சாதாரண காரியம் இல்லை. நம்ம ஒரு திருச்சபையில ஒரு போதகராக இருக்கிறோம், ஒரு 10-20 ஃபேமிலி நடத்த முடியவில்லை, பிரச்சனை வருகிறது. போதகருக்கு பிரச்சனை வருகிறது, விசுவாச பிரச்சனை வருகிறது, அலுவலகத்துக்கு பிரச்சனை வருகிறது. ஆக மொத்தம் உலக எல்லா பப்ளிக்ல எல்லாம் பிரச்சனையா வருகிறது. இதை பார்த்து மத்தவன் பார்த்து சிரிக்கிறான். ஆகவே நம்ம ஒரு இந்த உலகத்தில வாழ்ற நம்ம வந்து ஒரு பிரச்சனை இருந்து உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிகவும் கடினமான சூழலை, போதம் செய்யற வேலை, ஊழியங்கிறதே சாதாரண வேலை கிடையாது. நிறைய பேர் அப்படித்தான் ஆசைப்பட்டு பெரிய பதவிக்காக போவாங்க, கடைசி பெரிய சிக்கல்ல மாட்டி என்ன செய்வாங்க, தவிச்சிருவாங்க. பெரிய பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம் தேவனுடைய ஊழியத்தின் பாதையில. ஆகவே இந்த இடத்துல பிலேயாம் ஒரு தீர்க்கதரிசியாக காணப்பட்டிருந்தார். தேவனுடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று தேவன் அவரை பயன்படுத்தினார். ஆனால் பணத்திற்காக, பொருளுக்காக, சொத்திற்காக இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி மோவாப்புங்கிற ராஜா மூலமாக அழைக்கப்பட்ட பொழுது இவன் சென்றார் என்பதாக பார்க்கிறோம். நீங்கள் 22ஆம் அதிகாரத்தை படித்து பார்க்கின்ற பொழுது இந்த பாலாக்குங்கிற ராஜா சொல்கிறார், வசனம் 3ல, ஜனங்கள் ஏராளமாயிருந்தபடினால் மோவாப் மிகவும் பயந்து இஸ்ரவேல் புத்திரனிமித்தம் கலக்கமடைந்து.
மீதியானரின் மூப்பரை நோக்கி, மாடு வெளியின் புல்லை மேய்கிறது போல இப்பொழுது இந்த கூட்டம் நம்மை சுற்றி இருக்கிற யாவையும் மேய்ந்து போடும் என்றான். அக்காலத்திலே சிப்போரின் குமாரனாகிய பாலாக் மோவாபியருக்கு ராஜாவாயிருந்தான் என்பதாக தொடர்ச்சியா நீங்க படித்து பார்த்து அருமையாக கதை இருக்கிறது. அப்படின்னு சொன்னால் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி ஆண்டவர் அழைத்து சில காரியங்கள் பேசுகிறார். அவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக கூப்பிடுகிறான். இவர் என்ன செய்யப்பட வேண்டும்? நீங்கள் படித்து வைப்பேன்னு சொன்னால் அவங்க வீட்டுல போய் தங்கிட்டாங்க. தங்கின சொல்றாரு, நான் ஆண்டவர்கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்றாரு. ஆண்டு என்ன சொன்னாரு? நீ அவர்களை என்ன செய்யப்பட வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நீ அந்த இடத்துல போகக்கூடாது என்பதாக நாம் வேதத்துல வாசிக்கிறோம். வசனம் 12 சொல்கிறது. இல்ல, அவங்க வந்து போய் கூப்பிட்டு போய் தங்க வச்சுட்டாரு. ஆண்டவர் கேட்கிறாரு கேள்வி, என்ன செய்யறாரு? தேவன், கும்பவாசனம், தேவன் பிலேயாமிடத்தில் வந்து உன்னிடத்துல இந்த மனிதர் யார் என்றார். பாத்தீங்களா? அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்ல கூப்பிடும் போதே ஆண்டு போய் கேட்டு பேசி கொண்டு வந்திருக்கணும். இவனாகவே கூப்பிட்டு ஆளை செட் பண்ணி வச்சுட்டாரு, தங்க முடியாது வைத்துட்டாரு. ஆண்டவர் கேட்கிறாரு, இவங்க எல்லாம் தங்கியிருக்கிறாங்களாப்பா, இவங்கெல்லாம் யார் என்று கேட்கிறார். பிள்ளைவன் என்ன சொல்றாரு பதிலே? சிப்போரின் குமாரனாகிய பாலாக்கும் மோவாபின் ராஜா அவர்களை இல்லத்திலே அனுப்பி என்ன செய், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக அனுப்பியிருக்கிறார் என்று சொல்லி பதில் சொல்லுகிறார். அப்படி சொன்ன மாத்திரத்துல பிலேயாம் என்ன, தேவனுக்கு என்ன பதில் சொல்லுகிறார்? பிலேயாமை நோக்கி, நீ அவரோட போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற அன்பானுடைய தேவன் கிளீனா சொல்லிட்டார், நீ போக வேண்டாம், அவங்களை உன்னை வந்து சபிக்க கூப்பிடா என்னோட ஜனத்தை. ஆனா அந்த ஜனங்கள் யார் என்றால் எது சொல்கிறது, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். பாருங்க, ஆண்டவரே சொல்லிட்டு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களையும் என்னை ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் நானும் தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் என்பதை அறிந்து கொள்ளப்பட வேண்டும். இந்த கால வேளை இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆனால் சபிக்கும்படியாக ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது. தேவன்கிட்ட கேட்கும்போது நீ போக வேண்டாம் சொல்றார். இவர் என்ன பண்ணாராம்? அதிகால வேளையில மேபி 5 மணிக்கு எடுத்துக்கொள்வோமே, 5:30 மணிக்கு அளவில பிலேயாம் காலமே எழுந்து பாலாக் பிரபுக்களை நோக்கி, நீங்கள் உங்கள் தேசத்துக்கு போய்விடுங்கள், நான் உங்களுடைய வருவதற்கு கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டோம் என்கிறார் என்று பதில் சொல்லிட்டான்.
போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, ஆசிரியர்கிட்ட மக்கள் சொல்லிட்டாரு, நீங்க போங்கன்ட்டார். அவங்க அந்த கதை நன்றாக தெரியும். அதிக பிரபு அனுப்புறா, அப்புறம் என்ன சொல்றான், கண்டிப்பா வர வேண்டும், நீ சாபம் போட வேண்டும், வீடு நிறைய பொண்ணு தாரேன், பொருள் தாரேன் எல்லாம் சொல்றான். ஆனா பிலேயாம் என்ன பண்றாரு? இல்ல இல்ல மீறக்கூடாது, தேவனுடைய வார்த்தையில மீறக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆசிரியர்கிட்ட மக்கள் சொல்லிட்டாரு, நீ வீடு தர பொருள் தர தந்தா கூட நான் என்ன செய்ய மாட்டேன், நான் வரவே மாட்டேன்னு சொல்லி அவனாவே என்ன செய்றான், மனசாட்சி பிரியமாக தேவனுடைய பார்வைக்கு பிரியமாக பேசுகிறான். ஆனா திருப்பி இரண்டாவது முறை கர்த்தர் இனிமேல் எனக்கு என்ன சொல்லுவார் என்பதை நான் அறியும்படிக்கு நீங்க இந்த ராத்திரி தங்கிருக்க. திருப்பி அதே மாதிரி வருது. முதல்ல நைட்டு தங்கியிருந்தாங்க, அண்ணன் போகக்கூடாதுன்னு சொன்னாரு, இவர் போனார், அந்த ஆசிரியர் சொன்னார். திருப்பி இரண்டாவது முறை அதிகமான குழுக்களோடு பிரபுக்களோடு மக்களோடு அனுப்பி சாரு போகிறாங்க. இன்னும் நான் சபிக்க மாட்டேன் சொல்லி சொல்றாரு. சரி பரவாயில்ல, இங்க தங்கி இருங்கன்னு சொல்லி சொல்றாரு. இரண்டாவது முறையில் தங்கி இருக்கிறார். திருப்பி கடவுள் சொல்றாரு, நான் சொன்னதான் சொல்ல வேண்டும், சொல்லக்கூடாது. ஆண்டவர் பேசுற என்ன சொல்றோம்? 20 வசனத்தை படிச்சு பாக்குறோம். இவன் என்ன பண்றான் பாருங்க, காலமே எழுந்து, ஏற்கனவே காலை எழுப்பிட்டான். வசனம் 13ல 20ஆம் வசனத்துக்கு போட்டு பாருங்க, 21ல பிலேயாம் காலமே எழுந்து தன் கழுதை மேல் சேணம் கட்டி மோவாபின் பிரபுக்களோட போனான். போகக்கூடாதுனாரு, போயிட்டான். சபிக்கப்படான்னு சொன்னாரு, தப்புன்னு ஆயிட்டான். திருப்பி அவங்க நிறைய மக்கள் வர்றாங்க, ஐயோ நான் வரமாட்டேன், அது தப்பு, ஆசீர்வாதம் எனக்கு கிடையாது, அது தேவன பிள்ளைன்னு சொல்றான். திருப்பி அவன் அதிகமான ஆட்கள் அனுப்புறான், திருப்பி அவன் தங்க வைக்கிறான். இவன் என்ன பண்ணிருக்கணும்? ஆண்டவர் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, ஆசீர்வதிக்கப்படாதுன்னு சொல்லிவிட்டாரு. நீ திருப்பி திருப்பி என்கிட்ட வராத, அது பெரிய எனக்கு பிரச்சனை ஆயிரும், நீ வீடு நிறைய பொண்ணு வெளி தந்தவங்க வரமாட்டேன் எல்லாம் சொல்றான். திருப்பி திருப்பி வரும்போது என்ன பண்றான்? பண ஆசை மூலமாக இங்க தங்க வைக்கிறான். காலையில் இப்போ கண்டிப்பாக யாருக்குமே கோபம் வரும். ஒரு காரியம் சொல்றோம், செய்யக்கூடாது, இவ்வளவு பிரச்சனை வரும்னு சொல்றோம், ஓகே ஓகே செய்ய மாட்டேன்னு சொல்றோம். திருப்பி என்ன செய்யறான் தெரியுமா? அதே மாதிரி அதே காரியம் செய்யறான். அப்ப ஆண்டு சொல்றாரு நோங்கிறார். இப்போ ஆண்டவர் கோபம் வந்துச்சு. அன்பானவர்களே, இன்னைக்கு சில வேளையில மனிதர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு பெற்றோர்கள் பிள்ளை சில காரணம் சொல்ல கூட அப்படிதான் இருக்குது. ஒரு காரணம் சொல்லுவோம், சரிப்பா நான் செய்ய மாட்டேன், நான் போக போறேன், சரி போயிடுவாங்க. திருப்பி இந்த ரிப்போர்ட் வீட்டுக்கு வரும், நீ ஏன் பேசுன, நீ ஏன் போன, இதை பத்தி நான் இனிமேல் போக, திருப்பி திருப்பி அதே நினைச்சு போறாங்க. அப்ப யாருக்கு கோபம் வராது? நிச்சயமாக யாவருக்கும் கோபம் வர்றது போல இறைவனுக்கு கோபம் தான் வேதம் சொல்லி அன்பான் வேதத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அவன் போகிறதுனாலே வசனம் 22, தேவனுக்கு கோபம் உண்டது.
கர்த்தருடைய தூதனான் வழியிலே அவனுக்கு எதிராளியாக நின்றார். அவன் தன் கழுதையின் மேல் ஏறி போனான். அவன் வேலைக்கார 2 பேரும் போறான் பாருங்க, எவ்வளவு மோசமான ஒரு போக்கு. கழுதைக்கு மேல ஏறி போறான். உங்களுக்கு நன்றாக சம்பவத்தை தெரியும். கழுதை என்ன செய்யுது? போக மாட்டேங்குது. இந்த சில வேளையில நம்ம வந்து மீறி போவோம், ஆண்டவர் சில தடங்களை கொண்டு வருவார். கழுதையை போய் இவன் அடிச்சுக்கிறான் பாருங்க. கழுதையை பிலேயாம் அதை அடித்தான். அது என்ன செய்து ஓரமா போய் தன் சாஞ்சி நின்றுக்கிட்டது. கழுதை கர்த்தருடைய தூதரை நோக்கி கண்டு சுவர் ஓரமாய் திரும்பி ஒதுங்கி பிலேயாமின் காலை சுவரோடு நெருக்கி, அவன் காலை அப்படியே சுவரோடு நெருக்கி வச்சு திரும்பவும் அதை அடித்தான். ஏ என்ன கால் வலிக்குது கழுதையே, என்ன சுவரோட என்ன சாத்தி கொண்டு போற, நான் உன்னை கொண்டு போய் ஆசீர்வாதம் பெறும்படியாக பணத்துக்காக பொருளுக்காக போறேன் சொல்லி திருப்பி அடிச்சிருக்கிறான். கழுதையை இரண்டாம் முறை அடிச்சிருக்கிறான். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அப்புறம் போய் வலதுபுறமும் இடதுபுறமும் விலக வழியில்லாத இடுக்கமான சிக்கல போய் மாட்டி ஆண்டவர் நிற்கிறார். கழுதை கர்த்தருடைய தூதரனை கண்டு பிலேயாம் கீழ் கீழ் படுத்து கொண்டது. பிலேயாம் கோபம் மூண்டவனாகி கழுதையையும் தடியினாலே அடித்தான். அன்பானவர்களே, எவ்வளவு சிக்கல்! ஆண்டவர் குறுக்கு வந்துட்டார். தேவன் வந்து நிற்கிறார். இடுக்கமான சிக்கல முடுக்குல போய் நிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இடுக்கமான ஒரு தெருவுல மாட்டிக்கிட்டாங்க. இப்ப என்ன செய்யறேன், கழுதை போய் அடிக்கிறான். இது என்ன ஆச்சு பாருங்க. பிலேயாம் கோபம் மூண்டவனாகி கழுதையை தடி அடித்தான். இவனுக்கு கோபம் வந்துட்டு பாருங்க. ஆக்சுவலி யாருக்கு கோபம் வரணும்? ஆண்டவருக்கு கோபம் வந்துட்டு தேவதூதன் அனுப்பியிருக்கிறாரு. இப்ப ஆண்டவர் கோபத்துல இருக்கிறாரு. இவன் ஏமாத்திட்டு கழுதைக்கு மேல ஏறி போறான். கழுதை போமாட்டேங்குது, பயந்து ஒளிஞ்சு கிடக்குது, காலை நசுக்குது, திருப்பி அடிக்கிறான். கடைசி பார்த்தா இது தேவனோட பார்வை சரீரத்துல அவன் திரும்பி ரிட்டர்ன் ஆகாம என்ன செய்யறான்னு சொன்னா இவன் கோபப்படுறான். இந்த நிறைய மக்கள் வாழ்க்கை பாருங்க, நம்ம ஒரு நல்ல காரியத்தை சொல்லுவோம், தப்பு பண்ணிருப்பான். ஆனா நம்ம தப்பை வந்து கரெக்ஷன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளை எதிர்த்து அடிக்கிறாங்க. பாத்தீங்களா? உங்களுக்கு தெரியும், நிறைய நியூஸ் பேப்பர்ல வாசிக்கிறோம். எஸ்ஐ மாலை வேலையிலே பைக் எடுத்துக்கொண்டு சுற்றிட்டே வருவார், ரோந்து வருவார், நைட் 12 வருவார், கள்ளன் திருடுவான், கள்ளனை பிடிப்பார், கள்ளன் எதிர்த்து அடிக்கிறான் பாருங்க. இது நியூஸ்ல பார்க்க முடியும். போலீஸ்காரர் சொல்றாரு, டேய் போலீஸ்காரன் என் மேல கை வச்சுட்டாரு, அவனை பிடிக்கிறாரு, இழுக்கிறாரு, பிடிச்சு கொண்டு போய் ஜெயில போறான். அன்பாரு, இதே மாதிரிதான் மாட்டிக்கிட்டான் இவன். இவனுக்கு கோபம் வருது. அன்பானுடைய இவ்வளவு ஒரு சரியில்லாத ஒரு தீர்க்கதரிசியா இருப்பதாக வேதம் சொல்லுங்க.
கடைசி அந்த கதை உங்களுக்கு நன்றாக தெரியும். அது கழுதை மூலமாக தேவன் பேச வைக்கிறார். பேசுற மூலமாக அவன் புத்தி வந்திருக்கணும். பாருங்க, ஒரு கேவலம். சில மனிதர்கள் வந்து திட்டுவாங்க, ஏ எருமை, ஏ மாடு, ஏ கழுதைம்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு திட்டுகிற ஒரு மிருகம் தான் ஒரு கழுதை. தேவனுடைய பார்வை கழுதை விசேஷம் அது வேற இருக்கட்டும். எந்த போதிலும் இந்த கழுதையினோட வாயை தேவன் சாராம் திறந்தார் நேற்று வாசிக்கிறோம். கழுதை பேசிச்சான். அது சொல்லி என்ன சொல்லிச்சான்? அது பிலேயாம் கழுதையை பார்த்து, நீ என்னை பரியாசம் பண்ணுகிறாய், என் கையில் ஒரு பட்டயம் மாத்திருந்தால் இப்பொழுது உன்னை கொன்று போடுவேன் என்றான். எப்படி கோபம் பாருங்க. கழுதை பேசி என்ன பேசிச்சு? நீர் என்னை கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் நீர் ஏறின கழுதை நான் அல்லவா? இப்படி உமக்கு எப்போதும் நாம் ஒரு செய்தது உண்டோ என்றது. அதற்கு அவன் இல்லை என்றான். அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை இப்ப கழுதையை வச்சு பேச வச்சாரு, புரியவில்லை. அங்க கான்வர்சேஷன் தான் போயிட்டு இருக்கு. ஐயோ ஆண்டவரே, ஒரு கழுதையை வச்சு பேசுறாரு சுவாமி, நான் எவ்வளவு பெரிய தப்புப்பட்ட சொல்லி உணராம கான்வர்சேஷன் பண்றான். நீ என்ன அடித்தாய், அவர் என்ன என்ன துன்பம் பண்ணை, ஒரே பத்திரமா நான் சுமந்து கொண்டே போறேன்னு சொல்லி கழுதை பேசுகிறது. இப்பதான் ஆண்டு வர்றாரு. அந்த என்ன சொல்றார்? அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். இப்போ முதல்ல அவனு கண்ணை திறக்க வச்சாரு, கழுதையை திறக்க வச்சாரு, கண்ணை திறக்க வச்சாரு, வாயை திறக்க வச்சாரு, பேச வச்சாரு. இப்ப இவனுடைய கண்களை தேவன் திறந்தார் என்று வேதம் சொல்லுது. வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை அவன் கண்டு தலை குனிந்து முகங்குப்புற விழுந்து பணிந்தான். பாருங்க, இப்ப அவனுக்கு பயந்துட்டான். பயந்து என்ன செய்யிட்டான்? இந்த மாதிரி சூழ்நிலை போனது நம்ம என்ன செய்றோம்? அப்ப அவன் சொல்றான், ஒத்துக்கொள்றான் பாருங்க. என்ன சொல்றான்? அப்பொழுது பிலேயாம் கர்த்தருடைய தூதனை நோக்கி, நான் பாவம் செய்தேன், வழியிலே நீர் எனக்கு எதிராக நிற்கிறதை அறியாதிருந்தேன். நீ அறியாம இருந்தால் பொய் சொல்லாதே, நீ அறிந்திருந்தாய். தேவன் போகக்கூடாது சொன்ன போது தலையில ஏறி இருக்க வேண்டுமே ஞானம். அவன் சொல்றான், நான் கழுதை வச்சு நான் பார்க்கவே இல்லை. இப்பொழுதும் உமது பார்வைக்கு இது தகாதா இருக்குமே ஆனால் நான் திரும்பி போய் விடுகிறேன். இது தப்பா இருந்தா அன்பானவர்களே, இந்த மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு அது ஆண்டவர் அந்த ஜனங்களை ஆசீர்வாதிக்கும்படியாக மட்டும்தான் தீர்மானிச்சுக்கிறாரு. நம்ம மனசு என்ன செய்யறான் தெரியுமா? பணத்துக்காக பொருளுக்காக மறுபடியும் மறுபடியும் என்ன செய்றான்? இந்த மனிதன் அலைந்து கொண்டிருக்கிறான். இதே இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலேயாம் மறுபடியுமா என்ன செய்யறான்? அங்க போகிறான், போய் என்ன செய்யறான்னு சொல்றார். தேவன் சொல்லுகிறார், நான் சொல்றதுதான் சொல்லணும், நீ சபிக்க கூடாதுன்னு சொல்லுகிறார். அதிகாரமே எழுப்பி போறான். அங்க என்ன செய்யறாங்க? பலியிடுறாங்க, அவனும் பலியிடுற வர்றான். இப்படியே அந்த பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. இப்ப ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, வார்த்தை சொல்றாரு பாருங்க.
அவரே ஒத்துக்கொள்றான், நான் என்ன செய்ய மாட்டேன், நானு இஸ்ரவேல் மக்களை சபிக்க மாட்டேன்னு சொல்லி நினைச்சான். அநேகர் ஒத்துக்கொள்றான். தேவன் சொல்றான், அவன் சொல்றான் பாருங்க, தேவன் சபிக்காத நான் சபிப்பது எப்படி, கர்த்தர் வெறுக்க நான் வெறுப்பது எப்படி என்று சொல்லி அழகா சொல்லிட்டே கொண்டே வர்றார். ஆகவே நீங்கள் வசனம் 11 படிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்பொழுது பாலாக் பிலேயாமை நோக்கி, நீர் எனக்கு என்ன செய்தீர்? என் சத்துருக்களை சபிக்கும்படி உம்மை அழைப்பித்தேன், நீர் அவர்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்தேன் என்றான். அவன் சொல்ல, நீர் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிச்சுட்ட, நான் உன்னை சபிக்க கூப்பிட்டேன்னு சொல்லி இவன் சொல்றான். அதுக்கு பதில் என்ன சொல்றான்? இது தேவன் கொடுத்த கடமை என்று சொல்றான். இப்படி தேவனுடைய இந்த சத்தியத்தை அறிஞ்ச பிறகும் கூட மனிதன் என்ன செய்யறான்? பின்வாங்கி போறதை நாம் பார்க்கிறோம். வசனம் 19, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் செய்யக்கூடாது, விருப்பக்கூடாது. அன்பானவர்களே, தேவனுடைய அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தையும் இந்த அதிகாரம் முழுவதுமாக நீங்க பற்றி பார்க்க முடியும். ஆகவே தேவன் அவருடைய பிள்ளைகளை என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கும்படியாக விரும்புகிறார் என்பதாக பார்க்க முடியும். 24ஆம் அதிகாரத்துல வசனம் 1 படிக்கிறோம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல நிமித்தமாய் போகாமல் வனாந்தரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பிக் கொண்டு போனான். இந்த இஸ்ரவேல் தேசமானது எவ்வளவு பியூட்டின்னு சொல்லி அதுல போட்டிருப்பார். மிக அருமையாக இருந்தான் அதுல போட்டிருப்பார். என்ன போட்டிருக்கிறது? வசனம் 4, 24:4 வாசிக்கிறேன். யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள் என்பார்களே. தேவன் அந்த தேசத்தையும் அந்த மக்களை ஆசீர்வதிக்கிறாரு, அது எவ்வளவு அழகானவன் போட்டிருப்பார். அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள ஏறு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. அவருடைய நீர்க்காலிலிருந்து தண்ணீர் பாயும், அவர்கள் வித்து திரளான தனியுமே பரவும். அவருடைய ராஜா ஆகாகை பார்க்கிலும் உயர்வான், அவர்கள் ராஜ்யம் மேன்மை அடையும். இப்படி படிச்சுட்டே வந்து சொன்னா ஆசீர்வாதம் பற்றி நிறைய சொல்றார். அன்பானவர்களே, தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வாதம் செய்ய முடியாத உலகத்தில் வைத்திருக்கிறார். ஆனா பிசாசுக்கு ரொம்ப கோபம் ஏன் தெரியுமா? இந்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட் குரூப், இந்த மக்கள் மட்டும்தான் ஆசீர்வாதம் பெற்றவர்களாக உலகத்தில் காணப்படுறார்கள். தெய்வத்தினுடைய சத்தியத்தை முழுமையாக அறிந்திருக்கிறார்கள். ஆண்டவருக்கு என்று அவர்கள் ஆங்காங்கே நன்றாக அதிகாலை எழுப்பி ஜெபிக்கிறார்கள் என்று சொல்லி பிசாசானவன் இன்றைக்கு உங்கள் மீது என் மீது கோபப்பட்டு நிறைய பிரச்சனை கொண்டு வருவான். ஆனால் அன்பார் வேதம் சொல்கிறது, தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க அவர் தீர்மானித்தால் அது யாரும் தடுக்கவே முடியாது என பார்க்கிறோம். ஒருவேளை அப்படி ஆசீர்வாதத்துக்கு பதிலாக ஒரு சாபத்தை கொண்டு வரமா இருந்தால் தேவன் தம்முடைய தூதரை கொண்டு வந்து அதை தடை செய்து நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதாக உதாரணமாக ஆபிரகாமை பாருங்க, தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அப்புறம் பாருங்க, யாக்கோபு அண்ணனை விட்டு ஏமாத்தி போயிட்டான். திருப்பி மன்னிப்பை கேட்ட ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதித்தார். இப்படியாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நம்ம இருந்த உடன்படிக்கை பெட்டி இருந்துச்சு, ஏபோத்துங்க ஒரு வீட்டுல இருந்துச்சான், 3 மாசம் இருந்துச்ச உடன்படிக்கை பெட்டி என்றால் 10 கற்பனை. அந்த அவனையும் அவன் வீட்டையும் தேவன் ஆசீர்வதித்தார். சாலோமான பாருங்க, சாலமோன் என்ன வேணும் கேட்டார், எனக்கு ஞானம் தேவைன்னு சொன்னார். தேவன் ஆசீர்வாதம் கொடுத்தார். மிக சிறந்த ஞானவானாக, மிக ஒரு அற்புதமான ஒரு ராஜாவாக, அந்நிய நாட்டு மக்கள் வியப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டான் சாலமோன் ராஜா. தேவன் அவனை ஆசீர்வதித்தார். ஆகவே அன்பார்களே, நீங்கள் என்ன செய்யப்பட வேண்டும் சொன்னால், தேவனுக்கு பிரியமாய் வாழ்வதை தவிர வேற ஒண்ணுமே நம்மள தேவை. நாம் இந்த உலகத்துல கொஞ்ச காலம் வாழ்றோம், நல்ல வாழ்க்கை வாழும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். எப்படி வாழ வேண்டும்? விசுவாசித்து நாம் வாழ வேண்டும். தேவனை நாம் ஆராதித்து நாம் வாழ வேண்டும். தேவனுக்கு நீங்க நானும் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். ஆகவே ஊழியம் செய்து நாம் வாழ வேண்டும். தேவனுக்கு நாம் கொடுத்து வாழ வேண்டும். இந்த உலகத்திலே நீதியுள்ள மக்களாய் செம்மையாய் வாழ்கின்ற பொழுது நாம் இந்த உலகத்திலே ஆசீர்வாதமாய் காணப்படுவோம். வேதத்தில் சொல்லப்பட்ட பிரகாரமாக நீர்க்கால் உரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பான், செழிப்பாய் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய். அன்பானவர்களே, இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதித்த அதே தேவன் உங்களை என்னையும் ஆசீர்வதித்து காத்துக் கொள்வாராக. ஆமென்.
நன்றிங்க பாஸ்டர், அருமையான சத்தியத்தை கொடுத்தீர். மனிதன் இந்த உலகத்தில் எப்படி ஆசீர்வாதம் பெறலாம் இன்று முக்கியமாக பிலேயாம் எக்ஸாம்பிள் வைத்து இந்த உலகிலே நாம் ஆசீர்வாதத்தை பெற கிருபை செய்வாராக. இப்பொழுதும் முடிவு பாடலை சிம்சன் ஐயா அவர்கள் பாடுவார்கள். முடிவு ஜெபத்தை பாஸ்டர் அவர்களே ஏறெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிம்சன் ஐயா முடிவு பாடல் பாடும்.
வாரம்மா. முடிவு பாடலாக பாடல் எண் 40. கூடி மீட்பர் நாமத்தில், கூடி மீட்பர் நாமத்தில் அவர் பாதம் பணிவோம். இயேசுவை இந்நேரத்தில் கண்டான கமாடைவோம். இன்ப இன்ப ஆலயம் நன்மை பார்க்கிருபாசனம் கண்டாடைவோம்.
தரிசனம் இன்ப இன்ப ஆலயம் இரண்டு மூன்று பேர் ஒன்றாய் கெஞ்சும் போது வருவார் வாக்கு போல தயவாய் ஆசீர்வாதம் தருவார். இன்ப இன்ப ஆலயம் நன்மை பற்றி வாசனம் கண்ட தரிசனம் இன்ப இன்ப ஆலயம் வாக்கை நம்பி நிற்கிறோம் அருள் நட்பாருமே காத்து கொண்டிருக்கிறோம் வல்ல ஆவி வாருமே இன்ப இன்ப ஆலயம் நன்மை பர்கி கிருபாசனம் கண்டாடைவோ தரிசனம் இன்ப இன்ப ஆலயம்.
ஜெபம் செய்யலாமா?
பண்ணுங்க பாஸ்டர்.
சரி. பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த காலை பொழுதிலே நாங்கள் ஒரு சிறிய குழுவாக உம்முடைய சமூகத்திலே வந்து உம்மை தேடி வந்திருக்கிறோம் ராஜா. நீர் எங்களை ஆசீர்வதிக்க திட்டம் வைத்திருக்கிறீர். இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதிப்பதே உமக்கு பிரியம் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். நாங்களும் ஆவிக்குரிய இஸ்ரவேலாக எங்களை மாற்றினதற்காக உமக்கு நன்றி ராஜா. உலகத்தின் பல பாகங்களிலே உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகள் ஒரு பரிசுத்த ஜாதியாக, ஆசாரிய கூட்டமாக, தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாக அழைத்ததற்காக நன்றி ராஜா. பாவத்தையும் சாபத்தையும் நோய்களையும் எங்களுக்காக சிலுவையிலே ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி ராஜா. பிலேயாம் தீர்க்கதரிசி ஆனவன் பணத்துக்காக பொருளுக்காக ஆண்டவரே போக வேண்டாம் சொன்னபோது போய் எவ்வளவு பிரச்சனை ஏற்பட பார்க்கிறோமே. கழுதை சொல்லியுமே புத்தி வராத மனிதர்கள் இருக்கிறது போல இன்றும் இருக்கிறார் ராஜா. நாங்கள் இந்த பரிசுத்த வார்த்தையில படித்து நாங்கள் கிறிஸ்துக்குள்ளாய் இவ்வாறு வாழ வேண்டும் என்கிற ஒரு ஆசீர்வாதத்தை பெற்று வாழ கிருபை செய். ஆபிரகாமை ஆசீர்வதித்த ஆண்டவர், ஈசாக்கை ஆசீர்வதித்த ஆண்டவர், யாக்கோபை ஆசீர்வதித்த ஆண்டவர், எங்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபம் செய்கிறோம். எங்களுடைய பாவங்கள் இருக்கலாம், அக்கிரமங்கள் இருக்கலாம், எல்லாவற்றையும் இயேசு இலவசமாக மன்னித்து உன்னுடைய அக்கிரமத்தை முதுகுக்கு பின்னாடி போட்டு விடுவேன், சமுத்திர ஆழத்தில் போட்டுடுவேன், உங்களுடைய பாவங்கள் நினைவு கூற மாட்டேன்னு சொல்லி எங்களை தைரியப்படுத்தின ஆண்டவர், எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய அக்கிரமங்கள் ஆண்டவர் உம்முடைய ஆசீர்வாத தடையா இருக்கும்னு சொன்னார். அதை மாற்றும்படியாக எங்களை உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம். இந்த நாள் முழுவதுமாக தெய்வீக கிருபை தங்கியிருப்பதாக வந்திருக்கின்ற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய், குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாய், தம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிற பரம பிதா நாங்கள் நினைப்பதற்கு சிந்திப்பதற்கு மேலாக கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கூட்டத்தை நடத்துகின்ற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தில் ஒப்படைக்கின்றோம். இதன் மூலமாக அதிகாலை வேளையில் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. வேதத்திலே படித்து பார்த்தோம், அதிகாலமே எழும்பி போனதாக வேதத்தில் வாசிக்கிறோம். நாங்கள் உம்முடைய சமூகத்தில் அதிகாலை வரும் பொழுது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமாக பார்ப்போம். காத்துக்கொள்ளுங்க. இயேசு நாமம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் சிநேகமும் வழிநடத்தல் பாதுகாப்பு விசேஷமாக இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற கலந்து கொள்ள முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரோடு தங்கியிருப்பதாக. ஆமென்.